மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். புத்தம்புது காலை நிகழ்ச்சியிலே இந்த சுக்குமல்லி காப்பியினை தயாரிப்பதற்கு சுக்கு, மிளகு, மல்லி, தனியா இதை மூன்றையும் ஏன் கையாளுகிறோம் என்பதற்குரிய காரணத்தை சித்தர்களுடைய பாடல்களினாலே பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்கிறோம்? அறிவியல் ரீதியாக அவைகளிலே என்னென்ன சத்துக்கள் இருக்கிறது என்பதை பார்த்தோம். அடுத்தது என்ன பார்க்கிறோம்? அதை எப்படி சேர்த்து செய்ய வேண்டும் என்ற விகிதாச்சாரத்தை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது 100 கிராம் சுக்கு, 50 கிராம் மிளகு, 25 கிராம் திப்பிலி. அப்போ இந்த மூன்றையும் சுத்தி செய்துவிட்டு மூன்றையும் சேர்த்து நன்றாக அரைத்து, அது நம்ம மிக்சியிலே அரைச்சிக்கலாம், அரைத்து எடுத்து அதை சல்லடையிலே சலித்து, திப்பி இல்லாமலும் எடுக்கலாம், திப்பியோடும் இருக்கலாம். ஏன்னா இதை நம்ம அப்படியே சாப்பிட போகிறதில்லை, அதில் மல்லி காப்பி செய்ய போகிறோம். அது ஒன்று குத்தலாக சூரணமாக இருந்தால் கூட பரவாயில்லை. அதிலே எப்படி செய்ய வேண்டும்? ஒரு தேக்கரண்டி ஒரு ஆளுக்கு போதும். இதில் சிலர் தனக்கு காரம் போதவில்லை என்று சொல்லி மிளகை கூட்டுவார்கள். இந்த மிளகினுடைய காரம் என்ன பண்ணும்? அதை குடித்த உடனே தொண்டையை விக்கி விக்கி விக்கல் வரும். இந்த விக்கல் வராமல் இருப்பதற்கு இருக்கிற சரியான ப்ரொப்போர்ஷன் எதுன்னா, நான் சொன்ன பாருங்க, சுக்கு, மிளகு, திப்பிலி 100, 50, 25 கிராம் அந்த அளவில் எடுத்தீங்கன்னா அதிக காரம் தெரியாது, இந்த தொண்டையில் விக்கல் வராது. சரி, இப்படி எடுத்து அரைத்து எடுத்து அந்த தூளில் ஒரு தேக்கரண்டி அளவு ஒரு கோப்பை பாலுக்கு, பாலிலே போட்டு காய்ச்சலாம், பால் இல்லாமலும் அப்படியே அதை டிகாக்ஷனாக காய்ச்சலாம். மல்லிகாப்பி பால் இல்லாமலும் சாப்பிடலாம். நல்லா பசும்பாலில் போட்டு காய்ச்சியும் ஒரு கோப்பைக்கு ஒரு ஸ்பூன் இந்த தூளை போட்டு சுவைக்கு பனங்கற்கண்டு அல்லது பனை வெல்லத்தை சேர்க்க வேண்டும். தேவையான அளவுக்கு. சர்க்கரை நோய் உள்ளவர்களாக இருந்தால் அதை சேர்க்கவே வேணாம், அல்லது கொஞ்சமாக சேர்த்து கொள்ளலாம். நல்ல கட்டுப்பாட்டில் தேக பயிற்சியோடு மூலிகைகளையும் நல்ல உணவு கட்டுப்பாட்டிலையும் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் அந்த பனை வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கருப்பட்டி அல்லது பனை வெல்லத்தை போட்டு காய்ச்சி அதை எடுத்து வடிகட்டி சாப்பிட்டு பாருங்களேன், இந்த ப்ரொப்போர்ஷன் இது எவ்வளோ ருசியாக இருக்குன்னு. காலையிலே ஒரு வேளை, மாலையிலே ஒரு வேளை, குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் சாப்பிடலாம். குறிப்பாக இந்த குளிர்காலத்தில் குளிர் காய்ச்சலிலே இருந்து சளி தொற்றிலே இருந்து தப்பிப்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு பானமாக இருக்கும். இன்னொன்று என்ன செய்வார்கள்? பொதுவாக காய்ச்சலுக்கு என்று ஒரு மருந்து என்று சொன்னால் சுப்பிரமணியர் கஷாயம் என்று ஒன்றை சேர்ப்பார்கள். சுக்கு, மிளகு, திப்பிலி, தனியா, சித்தரத்தை. சித்தரத்தை இருக்கிறதே, அதை வன்மருந்து என்று சித்தர்கள் குறிப்பிடுவார்கள். மிக சக்தி வாய்ந்த ஒரு மருந்தாக கருதப்படுவது சிற்றரத்தை. எல்லா கப நோய்களுக்கும் அதை எதிர்த்து போராடுகிற ஆற்றலும், சிரம் சார்ந்த நோய்கள், அதாவது தலையிலே நீர் கோர்த்து கொண்டு வருகிற சைனஸ் ட்ரபிள், அந்த மாதிரி சைனஸ் உபாதைகளுக்கும் ஒரு சிறந்த மருந்து எதுன்னு சொன்னால் இந்த சித்தரத்தை. சித்தரத்தை ஒரு கிழங்கு, அது இந்த இஞ்சியை போல பூமிக்கு அடியிலே விளையக்கூடியது. இந்த சித்தரத்தையும் இதுவும் கூட சேர்ப்பார். அப்படி சித்தரத்தையை எப்படி சேர்ப்பது, எவ்வளவு சேர்ப்பது? இந்த சித்தரத்தையை சேர்த்து அந்த கஷாயத்தை தயார் பண்ணி அதுவும் கூட கொஞ்சம் பனவெல்லம் போட்டு இந்த சித்தரத்தை கஷாயத்தை சித்தரத்தையோடு சேர்த்து இந்த சுப்பிரமணியர் கஷாயமாக இருக்கிற இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, தனியா, அது கூட அதிமதுரம், அப்புறம் பனவெல்லம், இந்த 6 பொருள்கள் தான் அதில் இருக்கிற கஷாயத்தில் இருக்கிற பொருள்கள். என்னென்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி, தனியா, சித்தரத்தை, அதிமதுரம். அதிமதுரத்துக்கு தொண்டையிலே சிக்கி கொண்டிருக்கிற சளியை துரத்துகிற ஆற்றல் உண்டு. பேர் அதிமதுரம். பொதுவாக இனிப்புன்னா அது சளியை தரும். ஆனால் அதிமதுரம் இருக்கிறது அது தொண்டையிலே எத்தி இருக்கிற கபத்தை வெளியிலே கொண்டு வந்து போடும். Very powerful expectorant. அந்த தொண்டை சளியை அகற்றுவதில் அவ்வளவு சக்தி வாய்ந்தது நம்ம அதிமதுரம். அப்போ இந்த ஐந்தையும் சேர்த்து ஒரு கஷாயம் தயாரித்து எவ்வளவு கடுமையான காய்ச்சல் இருக்கிற போதும் கொடுத்தோம்னா இந்த காய்ச்சல் அப்படியே கட்டுப்பாட்டுக்கு வரும். இன்னும் கனக்காய்ச்சல், அது ஒருவேளை இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், மருத்துவமனையில் இருக்கிறோம், இப்போ நமக்கு இன்னும் கடுமையாக அந்த சளி போகவில்லை, இருமல் இருக்கிறது, தொண்டையில் கபம் கட்டுகிறது, மூச்சு வாங்குகிறது, ஆக்சிஜன் லெவல் குறைகிறது, அதற்கு ஏராளமான மருந்துகளை மருத்துவமனையில் தருகிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் இந்த கஷாயத்தை பயன்படுத்துவது உங்களுக்கு இந்த காய்ச்சலிலிருந்து சளி தொற்றிலே இருந்து விடுபடுவதற்கு மிகவும் துணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.